சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதி. என்னைக்குமே மனசார சொல்றேன், உங்களுடைய நலன் என்னுடைய நலன். கடகராசியிலே பிறந்த என்ன கண்ணியமானவர்களே, ரொம்ப கனவு உலகத்தில் கனவோடு வாழக்கூடியவர்களே, இன்னும் சொல்லப்போனா இந்த கடகராசிக்கு நான் ஒரே ஒரு வரியில சொல்லும்போது செல்லமானவர்களே, எல்லாருக்கும் செல்ல பிள்ளையாக இருப்பவர்களே, இன்னும் சொல்ல போனா எல்லாரும் பொறாமப்படக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். சார் என்னதான் நான் அப்படி பண்ணேன், நான் வெள்ளை சட்டை போட்டா பொறாமப்படுறான், நான் நீல சட்டை போட்டா பொறாமப்படுறான். சார் நான் இம்மோட்டோடு ஒரு தோடு வாங்கி போட்டேன் சார், ஒரு அம்மா சொல்லுவோம், அந்த தோடை பார்த்துட்டு தோடு நல்லா இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க சார். நான் போட்டா அது தெரியுது சார், அவங்க மற்றவங்க எல்லாம் போட்டாங்கன்னா தெரிய மாட்டேன். நான் அவங்கெல்லாம் இன்னும் பெரிய பெரிய தோடெல்லாம் போட்டு வருவாங்க, நான் பார்க்கவே மாட்டேன் சார். ஆனால் நாம சின்னதாக ஒரு அம்மா சொல்லுது, எங்கேருந்து தான் உங்களுக்கு இந்த சுடிதார் கிடைக்குதுன்னு தெரியலைங்க, எங்களுக்கெல்லாம் இது கிடைக்க மாட்டேங்குதுங்கிறாங்க. ஏம்மா நீ கடகராசியில பிறந்தியா? ஆமா சார். கரெக்டாக எப்படி சொன்னீங்க? ஆமா, உன்னை பார்த்து தான் அவங்க கேட்பாங்க. கடகராசியில பிறந்தா நீ வந்து எல்லாருக்கும் வந்து வியப்பாக இருக்கக்கூடியவர்கள், வியக்கிற அளவுக்கு வாழக்கூடியவர்கள். ஆனா உங்களோட பிரச்சனை நிறைய இருக்கு. அட ஏன் சார் சொல்ல முடியல சார், வெளியில தான் சார் நான் வெளியில கிளம்பி வரும்போது சிரிச்சுக்கிட்டு வரேன் சார், வீட்டுக்குள்ள போனாலும் ஆஃபீஸுக்குள்ள போனாலும் எப்படா இந்த டைம் முடியும், எப்போ ராத்திரி பொழுது ஆகும், எப்போ பகல் ராத்திரி முடிஞ்சு எப்போ பகல் வரும், பயந்துகிட்டு இருக்கிறோம் சார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த சகோதர சகோதரிகள் நண்பர்களான கடகராசி அன்பர்களுக்கு உங்கள் கவலைகள் தீருவதற்கான நல்ல வழியை சொல்கிறேன். உங்கள் கடன் தீருவதற்கான நல்ல வழி. அப்பா சொல்லுங்க சார், ஏகப்பட்ட கடன் இருக்கு சார், இந்த கடன் பிரச்சனையினால எனக்கு மன நிம்மதியே இல்லை சார். நான் என்னைக்குமே என்னை யாரும் பேசிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பேன் சார். ஆனா இன்னைக்கு என்னை பேசுற அளவுக்கு கொண்டு போறாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒன்றும் பயப்படாதீங்க. கடன் வாங்கவே கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க, அது தவறு. கடன் வாங்கினாதான் வளர முடியும், கடன் வாங்கினாதான் வளர முடியும். கடன் வாங்கலைன்னா வளர முடியாது. இன்னைக்கு இந்தியாவில் எவ்வளவு கடன் இருக்கும், அயல் நாடுகள்ல எத்தனை நாடுகள் வந்து வங்கியில கடன் வாங்கியிருக்கிறாங்க, அடைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாடு வல்லரசு ஆகணும்னா கடன் வாங்கணும். அப்ப வீடு வல்லரசு ஆகணும்னா கடன் வாங்கணும். என்ன ஒண்ணு, கடனை அடைக்கணும். அடைப்பதற்கான வழிகளை ஏற்படுத்திக்கிட்டு கடன் வாங்குறோம் சார். ஒரு தசை நடக்கும் போது வாங்கிட்டேன், ஒரு சுக்கிர புத்தி நடந்ததுங்க, எனக்கு ஒரு சந்திர புத்தி நடந்ததுங்க, ஆசைப்பட்டேன், ஒரு பூமியை பார்த்தேன், வாங்கிட்டேன், பூமியில கொண்டு போய் பணத்தை போட்டாச்சு.
ஆசை. அப்ப என்னுடைய பொருளாதாரம் கரெக்டா தான் இருந்தது. நானும் ஒன்றும் தப்பாலாம் வாங்கலை. நான் என்ன முட்டாளா, புத்தி இல்லாதவனா? அப்ப நான் அப்ப யோசிச்சேங்க, எனக்கு இந்த மாசம் இந்த சம்பளம் வருது, இந்த இடத்துல இந்த காசு வருது, இதை நம்ம எப்படியாவது இதுல இவ்வளவு தூரம் தான் வட்டி கேட்கறாங்க அப்படிலாம் பார்த்து தானங்க மண்ணுல போட்டேன், பார்த்து தானங்க கார் வாங்கினேன், பார்த்து தானங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணினேன், பார்த்து தானங்க பிள்ளைய வந்து படிக்க வச்சேன். என் பிள்ளைய படிக்க வச்சேன், போய் படிச்சு வந்தானா 5 வருஷம் கழிச்சு வந்தவொடனே அந்த கடனை அவனே அடைச்சிருவான்னு சொன்னாங்க. ஆனா அவன் அடைக்கலையே, நான் என்ன பண்றது? இப்ப புரியுதா? இப்ப புரியுது. நீங்க பண்ணது தப்பு இல்லை, நீங்க வருத்தமே பட வேண்டாம். கடகராசிக்காரர்கள் வருத்தம் பட வேண்டாம். கால சூழ்நிலைகள் நம்ம இந்த இடத்துக்கு கொண்டு போயிருக்கு. இதுக்கு உடனே நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு நம்மள ஃபீல் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து என்னைக்குமே ஒரு கடன்ல இருக்க ஒரு ராஜா தோல்வி அடைஞ்சிட்டான் சார். ஒரு ராஜா வந்து ஒரு நாட்டுல போருக்கு போறான், இன்னொரு ராஜா ஜெயிச்சுட்டான், இந்த ராஜா தோல்வி அடைஞ்சிட்டான். தோல்வி அடைந்த உடனே முதல்ல மந்திரி பெருமார்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜா கிட்ட, ராஜா கவலைப்படாதீங்க, நல்ல மந்திரிகள் இருந்தா நல்லா கவனிக்கணும், நல்ல மந்திரிகள், ராஜா கவலைப்படாதீங்க, நீங்க இந்தந்த இடத்துல எல்லாம் கரெக்டா நுணுக்கமா செயல்பட்டீங்க, அந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த போர்ல அந்த இடத்த நம்ம குறி வைக்கிறோம், நம்ம ஜெயிக்கிறோம் ராஜா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொன்னாதான் அவன் ராத்திரி போய் நிம்மதியா தூங்குவான். அது மாதிரி மனைவி ராணி சொல்லணும். கடன் வாங்கிட்டாரு ராஜா, வீணா போயிட்டாரு, போர்ல தோத்துட்டாருன்னா மனைவி சொல்லணும், ஆனா அடுத்த இந்த நாட்டை நீங்கள் கண்டிப்பாக அடுத்த போர்ல பெற்றுருவீங்க அப்படின்னு, உங்களுக்கு வீரம் இருக்கு, நீங்க தன்னம்பிக்கை விட்டுறாதீங்கன்னு. ஆனா இந்த ராஜா கதை மாதிரி தான் வீட்டு கதை. வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒரு கடன் வாங்கிட்டோம், அதை அடைக்க முடியல பிரச்சனைன்னா வீட்டுல உள்ள எல்லாரும் முதல் சொல்ற வார்த்தை, நான் அப்பவே சொன்னேன்ல, எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணி இந்த காரை வாங்குனீங்க அப்படின்னாங்க. அன்னைக்கு கார்ல உட்காந்து போனோம், அன்னைக்கு கார்ல உட்காந்து நல்லா ஏசிய வை, ஃபுல்லா வை, சின்னதா வை சொன்னோம்ல, கூலிங் பேப்பர் ஒட்டுங்க, உள்ள ஒரே வெளிச்சமா இருக்கும்னு சொன்னோம்ல, சொன்னோமா இல்லையா? நம்ம தானே செலவு இழுத்து விட்டோம், மனுஷன் செஞ்சுட்டாரு, செஞ்ச மனுஷனுக்கு அடைக்க முடியல. இப்ப நம்மளே தான் திருப்பி கேட்கிறோம், அப்பவே சொன்ன இந்த கடனை இழுத்து இழுத்து விட்டு எதை பார்த்தாலும் வாங்குறது, வாங்கறதுக்கான ஆசையை நம்ம தானே தூண்டணும். ஒரு வீடு இருக்குன்னா வீட்டுல 5 பேர் இருக்குன்னா 5 பேரும் பொறுப்பாளர்கள் அந்த கடனுக்கு. அது மாதிரி ஒரு மனுஷனோட வாழ்க்கை உயர்ந்துகிட்டே இருக்குங்கன்னா ஒரு தசை மட்டும் இல்லை, அந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேரோட தசாபுத்திகள் அங்க வேலை நடக்கும். அப்ப அந்த குதிரை வண்டியா இருக்கட்டும், மாட்டு வண்டியா இருக்கட்டும், ரெண்டு கயிறும் போட்டு மாட்டுக்காரர் அந்த குதிரைக்காரர் பிடிச்சி வச்சிருப்பாரு. அப்படி இழுத்தாருன்னா அது நிற்கும். அது மாதிரி நம்ம மனசுலையும் ஒரு கயிறை போட்டு கையில வச்சிருக்கணும். இது இன்னைக்கு இருக்கிற ராஜாக்களுக்கு முக்கியம். ராஜாக்கள்னா நீங்க ஒண்ணு நாட்டு மக்கள் அரசாங்கம் மட்டும் இல்ல, வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு எந்த குடும்பத்தை யார் நிர்வாகம் பண்றாங்களோ அவங்க தான் ராஜா. சில வீட்டுல ஆண் நிர்வாகம் பண்ணுவாங்க, அது ராஜா. சில வீட்டுல அந்த பெண் நிர்வாகம் பண்ணுவாங்க, அவங்க ராஜா. கையில வச்சிருக்கணும், குதிரை நம்ம ஃபாலோ கண்ட்ரோல்ல இருக்கணும். அப்ப பிரச்சனை வராது. ஆனா கடன் வந்துருச்சுன்னா, கஷ்டம் வந்துருச்சுன்னா எல்லாரும் ஒதுங்கி போயிடுவாங்க. தப்பு பண்றவன் யாரு, குற்றவாளி யாருன்னா இவங்களுக்காக கடன் வாங்கினவர்கள் தான் குற்றவாளியா வருவாங்க. இப்ப அந்த குற்றவாளிக்கு என்ன பண்றது? குற்றவாளியா நிக்கிறாரு, கடனை வாங்கிட்டாரு, என்ன பண்றது? கஷ்டம். இந்த பக்கத்துல இருந்து ஒரு சப்போர்ட்டும் இல்லை, வீட்டுல இருந்து சப்போர்ட்டும் இல்லை. இப்ப இந்த கடனை அடைக்கணும், கடவுள்கிட்ட தான் இப்ப சரணாகதி அடையணும். ஏன்னா அந்த கடவுள் கடனை கொடுத்தாருல, அவர் அடைக்கிறதுக்கு வழி அவர் தான் கொடுப்பார், கண்டிப்பா கொடுப்பார். இந்த நம்பிக்கையை முதல்ல கடகராசி அன்பர்கள் பெறணும். உங்களுடைய கலக்கம், உங்களுடைய கலக்கம் எதுன்னா நம்மளோட தன்மானம் போயிடக்கூடாது. நம்ம ஏற்கனவே நிறைய கஷ்டப்படுறோம். நம்ம யாரெல்லாம் நம்மளை வந்து பெருமையா பேசினாங்களோ அவங்கெல்லாம் ஒரு வினாடியில நம்மளை வந்து கீழே பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் உங்கள் கடன் பிரச்சனைகள் விலகும். நீங்க என்னதான் வந்து அன்பா பாசமா செலவு பண்ணியிருந்தாலும் அன்பாக இருந்தாலும் கடன் அடைக்கணும் அப்படின்னும் போது உங்களை எல்லாருமே கஷ்டப்படுத்துவாங்க. அது எந்த கடனாக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட கடனை அடைக்கிறதுக்கு கடவுளை மட்டும்தான் நீங்க நாடணும். அவர் வழி கொடுப்பார். அவர் நல்ல சிநேகிதம் மூலமாக உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவார். இந்த நேரத்துல நீங்க கவனிங்க, நான் சொல்ற பரிகாரம் பண்ணும்போது நீங்க நிச்சயமா நல்ல சிநேகிதர்கள் கிடைப்பாங்க. கடகராசிக்கு நல்ல சிநேகிதர்கள் வந்து அந்த ஏதோ ஒரு நட்பு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களை உயர்த்திடுவாங்க. கண்டிப்பா அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழி கிடைச்சிரும், நம்புங்க. உங்களுடைய தன்மானம் என்னைக்குமே குறையாது. நிச்சயமா தலை நிமிர்ந்து நடக்கக்கூடியவர்கள். ஒரு 6 மாசம், அதுல ஒரு 2 மாசம் உங்க வாழ்க்கையில அப்படி கொஞ்சம் இறுக்கமா இருக்கும். அடுத்த 4வது மாசம், இந்த 3வது மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா அடுத்த 4 மாசம் சூப்பரா இருக்கும். இது கடவுள் எப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் உங்களுக்கு உயர்த்துவார். கவலைப்பட வேணாம். நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் கால பைரவர் வழிபாடை கடகராசி தொடர்ந்து செய்யணும். உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துல கால பைரவர் வழிபாடு செய்யுங்க. அவசியம் கால பைரவர் வழிபாடு பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். பைரவர் உங்களுக்கு துணை இருக்கார். அந்த பைரவரை நம்ம சியாத்த மங்கைன்னு சொல்லுவாங்க, அதாவது திட்டச்சேரின்னு சொல்லுவாங்க. திருவாரூர் திட்டச்சேரி இந்த பகுதியில சியாத்தமங்கை அப்படிங்கிற ஊர்ல காலபைரவர் இருக்கார். கண்டிப்பா கடகராசிக்காரர்கள் ஒரு முறை இந்த சியாத்தமங்கை காலபைரவரை வழிபாடு செய்யுங்க. உங்க கடன் பிரச்சனை நிரந்தரமாக தீர்வாகும். காலபுருஷனால் கால தத்துவத்தை உங்களுக்கு பணத்தை சரியா எந்த இடத்துல கொடுக்கணும், யார் மூலமா கொடுக்கணும், உங்க கௌரவத்தை எப்படி காப்பாற்றணும்னு அந்த காலபைரவருக்கு தெரியும். நம்புறது மட்டும்தான் நம்மளோட வேலை. அடுத்த வேலையை அவர் செய்வார். உறவுகள் நம்பல, நம்மள பேசிட்டு கடவுளை நீங்க நம்புங்க, கடவுள் உங்களை கைவிட மாட்டார். நிச்சயமா கடன்ல இருந்து உங்களை விடுபட வச்சு உங்களை வெற்றி வாகை சூட வைப்பார். எந்த கடனாக இருந்தாலும் அது விலகும். காலபைரவர் வழிபாடு உங்க ஊர்ல சிவாலயத்துல காலபைரவரை தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு பண்ணுங்க. அந்த அஷ்டமியில நீங்க வந்து மிளகு விளக்கு ஒரு 11 பாருங்க, உள்ளங்கை அளவுக்கு ஒரு காடா துணி ஒன்று வாங்கிக்கிங்க. உள்ளங்கை அளவுக்கு கிழிச்சுக்கணும். அதுல ஒரு 11 மிளகை வச்சு ஒரு சிகப்பு துணியில முடிஞ்சு, காடா துணி தான் இருக்கணும், இல்லை காட்டன் துணி, அதுல முடிஞ்சு நெய் விளக்கு போடுங்க. வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை நெய் விளக்கு போடணும். அதான் உண்மை. 5 பேர் இருந்தா 5 விளக்கு, 3 பேர் இருந்தா 3 விளக்கு. ஏன்னா யாரோ ஒருத்தவங்களோட ஜாதக அடிப்படையில தான் அந்த கடன் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. அந்த ஜாதகத்திற்கு எந்த தசை நடக்குது, எந்த புத்தி நடக்குதுன்னு அது தெரிஞ்சு அதுக்கு நம்ம வேலை பார்த்துக்கணும், நம்ம அதுக்கான பரிகாரங்கள் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த கடனை அடைப்பதற்கு ஒரே பரிகாரம் இந்த காலபைரவர் வழிபாடு நம்ம பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும், அந்த 5 விளக்கோ 3 விளக்கோ எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு நெய் விளக்கு போட்டு அந்த தீபத்தை ஏத்தி வைங்க. கால காலாய வித்மகே காலகஸ்தாய தீமகே தன்னோ கால பைரவ பிரஜோதகாத் அப்படிங்கிற கால பைரவர் மந்திரத்தை சொல்லுவோம். கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரஜோதகா. அந்த கால பைரவர் உங்களுக்கு கண்டிப்பாக கடனை அடைத்து கொடுப்பார், நம்பலாம். அதே மாதிரி சியாத்த மங்கை நான் சொல்லியிருக்கிற இந்த திட்டச்சேரிக்கும் பக்கத்துல இருக்கு, திருவாரூர் திட்டச்சேரி, இந்த காரைக்கால்ல இருந்து பார்த்தீங்கன்னா திருமலைராயன் பட்டினம்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து நீங்க போற வழியில இருக்காங்க. கண்டிப்பா ஒரு தடவை போய் பாருங்க, ஆனந்த தரிசனத்தை ஒரு தடவை செஞ்சு பாருங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். நிச்சயமா கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு கடகராசிக்காரர்களே கடனில் இருந்து விடுபட வேண்டும் என்ற நம்பிக்கை கொள்ளுங்க. 100% இந்த கால பைரவர் வழிபாடு செய்யறதுனால கடன் அடையும், கடன் அடையும், கடன் அடையும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். காலம் உங்களுக்கு கனியும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.